Taste Daily. Taste the Daily.
Chennai தண்டையார்பேட்டையில் வடசென்னை வடகிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. கழக செய்தி தொடர்பாளரும் மகளிரணி மாநில செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சமத்துவ பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தேர்தல் நேரத்தில் மட்டுமே பணம் கொடுப்போம் என கூறும் திமுகவினர் மக்களை விலை பேசுபவர்களாகத்தான் இருப்பார்கள், மதிக்க மாட்டார்கள் என்று கூறினார். இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த கும்மினிப்பேட்டையில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட இரட்டை மாட்டு வண்டியில் சட்டமன்ற துணை கொறடாவும் அரக்கோணம் எம்எல்ஏவுமான ரவி மாட்டு வண்டியில் வலம் வந்தார். இதையடுத்து நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியில் அதிமுகவினர் திரளானோர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் அறுசுவையோடு பரிமாறப்பட்டது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மாவட்ட கழக அலுவலகத்தில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் கவிதா மோகன்ராஜ் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் பொங்கல் பரிசு தொகுப்பினை கழக நிர்வாகிகளுக்கு வழங்கினார்.
இப்ப பார்த்தீங்கன்னா மூணே மூணு பொருள் தான், மூணே மூணு பொருள் தான். அரிசி, கரும்பு, சர்க்கரை, மூணே மூணு தான். பணம் எங்கப்பான்னு கேட்டால் நிதி இல்லைன்ட்டானுங்க. தேர்தல் வந்தா கொடுப்போன்னு. இப்ப கொடுக்க மாட்டாங்களா, தேர்தல் வந்தா கொடுப்பாங்களா? நான் தாய்மார்களே, உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், தேர்தல் நேரத்தில் கொடுப்போம் என்று சொல்லி இருப்பவர்கள் உங்களை விலை பேசக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள், மதிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள்.